ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா நைட்டுக்கு டின்னருக்கு வந்து ஆட்டுத்தலை ஸோ ஃப்ரை ஆயிடுச்சு ஃபுல்லாகவே. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆட்டு தலை வாங்கினாலே நம்மளுக்கு வந்து மூளை கிடைக்கும். ஸோ மூளை ஃப்ரை எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ கடாய் வச்சாச்சு, எண்ணெய் சேர்த்துடலாம். லைட்டாக எண்ணெய் இருந்தாலே போதும் இதுக்கு. ஸோ எண்ணெய் காஞ்ச உடனே ஆஸ் யூஷுவல் நம்ம கடுகு சேர்த்துடலாம். ஸோ அதுக்கடுத்து ஆனியன், கருவேப்பிலை சேர்த்துடலாம். ஸோ இதிலே மூளையை ஆட் பண்ணிடலாம். முட்டை பொரியல் செய்தால் எப்படி இருக்கோ அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்குங்க இது. இந்த மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். இதுலேயே மஞ்சள் தூள், கொஞ்சம் சாம்பார் பவுடர் போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. உப்பு எல்லாத்தையும் போட்டு ஒரு நல்லா கல கலக்கிடலாம். ஸோ அவ்வளோதாங்க, மூளை ஃப்ரை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஃபைனல் டச்சு கொஞ்சோண்டு கொத்தமல்லி இருந்தால் நீங்கள் போட்டுக்கோங்க. ரொம்ப ரெண்டே செகண்டில் மூளை ஃப்ரையை நம்ம ரெடி பண்ணிடலாம். சூப்பராக இருக்கும்.